வாருங்கள் தோழர்களே, போராடுவோம். வாருங்கள் தோழர்களே, போராடுவோம். உயிருள்ளவரை போராடுவோம்.
ஆறுமுகண்ணா, என்னண்ணா இங்க நிக்கிறீங்க? வாங்கண்ணா, டெல்லி போய் போராட்டம் பண்ணலாம்.
போராட்டமா? எதுக்கு போராட்டம்?
தண்ணி இல்ல, பயிரெல்லாம் காஞ்சி போச்சு, வவுத்துல எல்லாம் அடிக்கிறானுங்க. அதனாலதான் டெல்லி போய் போராடுவோம், போராடுவோம்.
ஐயா,
உணர்ச்சி இல்ல உனக்கு, உணர்வு இல்ல.
டெல்லிக்கு போய் போராட்டம் பண்ணால் அம்மனை கட்டியா நிற்கணுமா?
ஆறுமுகண்ணா சொல்றான்னு கோச்சிக்காத.
ம்,
உங்களுக்கு உணர்வே இல்லையா? பொங்கி எழணும்ண்ணா.
சரி, நான் கேட்குறேன், ஒரு மூட்டைக்கு எவ்வளோ வந்துச்சு?
அண்ணா 1650ண்ணே.
நீ உண்மையிலே பயிர் போட்டியா?
பாதி இடத்துல தான் போட்டோம்.
ம், சரி, போன தடவை எவ்வளோ வந்துச்சு?
1200ண்ணே.
இந்த தடவை ஒரு மூட்டைக்கு 450 ரூபா அதிகமாக கொடுத்தது யார்?
Modi.
Modi ஐயா.
மத்திய அரசாங்கத்திலிருந்து 6000 ரூபா பணம் தர்றாங்களா?
ஆமா.
சரி, டெல்லியில் போய் போராட்டம் பண்ணால் இவங்க எவ்வளோ தருவாங்க?
அதானே 4500ண்ணே.
ம், மானம் மரியாதையோட நமக்கு நேரடியாக 6000 கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குது. மேலும் அடிப்படை விலையில் நமக்கு என்ன செய்கிறாங்க, அதிகமாக விலையை ஏற்றி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கியா டெல்லிக்கு போய் போராட்டம் பண்ணணும், அம்மனக்கட்டையாக வர நிற்கணும்?
ஐயோ அண்ணே, இவனுங்க ரொம்ப விவரமாயிட்டானுங்க. நாம எப்ப தலைவர் ஆகுறது?
வீணர்களை வீழ்த்தி விவசாயம் வளம் பெற மண்ணின் மைந்தன் Modi க்கு வாக்களிப்போம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர Modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?